ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. விமலப்பட்டி கமலகுட்டி புஸ்தக ருத்ராட்ச சஸ்தஹஸ்தபுட்டி காமாட்சி பக்ஷ்மலாட்சி கலித விபஞ்சி விபாசி வைரிஞ்சி. ஹரி ஓம். பரமேஸ்வர ஸ்வரூபமான உங்க எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்றைக்கு மார்கழி மாதம் முதல் நாள். மார்கழி பிறக்க போறது அப்படின்னு சொன்னாலே சுப்பிரபாதம், திருப்பாவை, திருவெம்பாவை, அந்த விடியற் காலையில எழுந்து ஆலயங்களுக்கு போய் தரிசனம் பண்றது, இதெல்லாம் நமக்கு ஞாபகம் வரும். மார்கழி ரொம்ப விசேஷமான மாதமாக நாம கொண்டாடிட்டு வரோம். தை மாசம் ஆரம்பிச்சு ஆனி மாசம் வரைக்கும், தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆறு மாத காலம் சூரியனுடைய உத்தராயண காலம். அது வந்து தேவர்களுக்கு பகல். நம்மளுடைய ஒரு வருஷம்ங்கிறது அவங்களுடைய ஒரு நாள். அப்போ தையில இருந்து ஆனி வரைக்கும் இருக்கக்கூடியது அவங்களுக்கு பகல் நேரம். ஆடி மாசம் தொடங்கி மார்கழி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் தேவர்களுடைய இரவு நேரம். அப்போ கரெக்டா மார்கழியில இரவு முடிஞ்சு தையில பகல் ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த மார்கழி மாதம் நம்மளுடைய பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றோம் இல்லையா, சூரிய உதயத்துக்கு முற்பட்ட அந்த பீரியட், அந்த நேரமாக இந்த மார்கழி மாதம் இருக்கு. அதனால இந்த மாதம் முழுக்க ரொம்ப விசேஷமானது. பகவத்கீதையில ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்லியிருக்கார்? மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட உயர்ந்த மாதம். ஆன்மீக பாதையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிறந்த வழிபாடுகளை பண்றதுக்கு இந்த காலம், நிறைய பாராயணம் ஜபம் எல்லாம் பண்றதுக்கு மிக சிறந்த காலமாக இந்த காலம் பார்க்கப்படுது. மார்கழி அப்படின்னு உடனே நமக்கு டக்குன்னு ஞாபகம் பண்றது இரண்டு பாவை பாடல்கள், திருப்பாவை, திருவெம்பாவை. இந்த ரெண்டு பாவை பாடல்களும் நமக்கு உடனே, இதோட இன்னொரு முக்கியமான விஷயம் ஞாபகம் வரும். பெருமாளுக்கு உகந்த நாளான வைகுண்ட ஏகாதசி, சிவபெருமானுக்கு உகந்த நாளான ஆருத்ரா தரிசனம், திரு ஆதிரை திருநாள், இந்த ரெண்டும் இந்த மாதத்துல தான் வரும்.
சிவாலயங்கள்ல திருவெம்பாவை உற்சவம் இந்த மாசம் நடக்கும். திருவாதிரை திருநாளுக்கும் பத்து நாள் பத்து நாள் முன்னாடி ஆரம்பிச்சு திருவாதிரை அன்னைக்கு முடிகிற மாதிரி உற்சவம் நடக்கும். அதுல திருவெம்பாவை பாடல்களை பாடி இறைவனை பணிகிறது வழக்கம். அது முடிகிற அன்னைக்கு திருவாதிரை திருநாள் வரும். இப்படி அற்புதமான ஒரு மார்கழி மாசம். அதுல திருவாசகம் அப்படிங்கிற தேன், அதுல இருந்து திருவெம்பாவை அப்படிங்கிற பாடல்களை நாம பாட போறோம். அதனுடைய பொருளை சிந்திக்க போறோம். இது திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார்னு சொல்வாங்க. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தது திருவாசகம். அது மட்டுமா, திருவாசகம் மணிவாசக பெருமான் சொல்ல சொல்ல ஈசனாலேயே எழுதப்பட்டு சிற்றம்பலம் அப்படின்னு கையெழுத்து போடப்பட்டது. இறைவன் நமக்காக தன் கைப்பட எழுதி கொடுத்த அழகான பாடல் திருவாசக பாடல்கள். அவ்வளவு இனிமை. அதுல ஐம்பத்தி ஓரு தலைப்புகள்ல பாடல்கள் இருந்து ஏழாவது தலைப்பாக திருவெம்பாவை இருக்கிறது. இந்த திருவெம்பாவையை நாம பொருளோடு சிந்திக்கலாம் இந்த மார்கழி மாசத்துல அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு சின்ன முயற்சி. பாவை பாடல்கள்னா என்ன அப்படின்னு முதல்ல பார்ப்போம். பாவை பாடல்கள்னா என்னன்னா, நம்மளுடைய பழக்கத்துல ஒரு மரபுல பாவை நோன்பு அப்படின்னு ஒரு பழக்கம் இருந்தது. பெண்கள் எல்லாரும் விடியற்காலையில எழுந்து ஒரு ஆற்றங்க ஒரு ஏதாவது ஒரு நீர்நிலை, ஒரு ஆற்றங்கரைக்கோ இல்ல குளத்தங்கரைக்கோ போய் அங்க மண்ணால ஒரு பொம்மை செஞ்சு வச்சு அதுல தேவியை ஆவாகனம் பண்ணி அதுல அதை தேவியாகவே பாவனை பண்ணி அந்த தேவியினுடைய அந்த சிலையை, மண்ணாலான அந்த சிலையை, விக்கிரகத்தை சுற்றி வந்து பாடல்கள் பாடி ஆடி பூஜைகள் பண்ணி அந்த பாவையான அந்த தேவி கிட்ட பாவாய் எனக்கு இது கொடு அதை கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய பழக்கம். நாம என்ன பண்றோம்? இறைவனை ஒரு இறைவன் எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவன், ஒரு ரூபத்தில் அவனை அடக்கி அந்த ரூபத்தின் முன்னாடி இருந்து சுவாமி எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா? அதே போலதான் இங்க பாவையை செஞ்சு வச்சு ஒரு பொம்மையை செஞ்சு வச்சு அதுல தேவியை ஆவாகனம் பண்ணி இவர்கள் ஒரு நோன்பு எடுத்து இவங்களுக்கு தேவையானதை எல்லாம் அங்க பாடல்கள் பாடி பூஜை முடிஞ்ச உடனே பாவாய் எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்டு பாட்டு பாடுறது ஒரு பழக்கமாக மரபாக இருந்து வந்திருக்கு. இந்த நோன்பை தெரிஞ்ச ஆண்டாள் நாச்சியாரும் மணிவாசக பெருமானும் இந்த நோன்பு போலவே அதுல அவங்க எப்படி இறைவன் கிட்ட கேக்குறாங்களோ அதே மாதிரி பாவாய் பாவாய்ன்னு முடிகிற மாதிரி அந்த பாடல்களை ஒத்து இருக்கிற மாதிரியான பாவை பாடல்களை எழுதினாங்க. அவர்கள் அருளியதுல மணிவாசக பெருமான் திருவண்ணாமலையை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய வழியில இப்படி பெண்கள் எல்லாம் பாவை நோன்பு நோற்பதை பார்த்துட்டு இதை அடிப்படையாக வச்சு நாம ஒரு பாடல் அருளணும் அப்படின்னு எழுதினதுதான் இந்த திருவெம்பாவை பாடல். அண்ணாமலையார் அருள் செய்கிற திருவண்ணாமலையில் அருளப்பட்டது அப்படிங்கிறது. இந்த பாடல் எப்படி இருக்கும் அப்படின்னா, இருபது பாடல்கள். பொதுவாக மார்கழி மாசத்துல திருப்பாவை திருவெம்பாவையை தினம் ஒரு பாடலாக பாடக்கூடிய பழக்கம் உண்டு. முப்பது நாட்களுக்கு முப்பது பாடல்கள் திருப்பாவையில இருக்கும். திருவெம்பாவையில இருபது பாடல்கள் இருக்கும். அடுத்த பத்து நாளைக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை சேர்த்து அதுல பாடுவோம். இந்த இருபது முதல் இருபது நாளுடைய திருவெம்பாவை பாடல்களையும் அடுத்து திருப்பள்ளி எழுச்சி பாடல்களையும் கூட நாம பொருளோடு சிந்திக்க முயற்சி செய்வோம். இறைவன் அருளால அது நல்லபடியாக நடக்கட்டும். இந்த திருவெம்பாவை பாடல்கள்ல பாவாய் பாவாய்ன்னு முடியும், அது நமக்கு தெரியும். திருப்பாவை பாடல்களும் பாவாய்ன்னு தான் முடியும், திருவெம்பாவை பாடல்களும் பாவாய்னு. இது எம்பாவாய்ன்னு முடியும், என்னுடைய பாவையே அப்படின்னு அர்த்தம். பாடல்கள் எல்லாம் எம் பாவாய் எம் பாவாய்ன்னு யாரையோ அழைத்து சொல்லக்கூடியதாக இருக்கும். யாரை அழைத்து அப்படின்னா, பொதுவாக பாவை நோன்பு இருக்கிறவங்க தேவியை அழைத்து தான், இறைவியை அழைத்து தான் இந்த பாடலை பாடுறது. இங்க ஒரு கான்வர்சேஷன் மாதிரி பெண்கள் தனக்குள்ள பேசிக்கிறாங்க. அங்க ஒரு பெண்ணை பார்த்து இன்னொரு பெண் சொல்லக்கூடியதாக இருக்கக்கூடியது இந்த இருபது பாடல்களும். எப்படின்னா, இப்போ எல்லாரும் சேர்ந்து காலையில விடிய காலையில ஆற்றங்கரைக்கு போய் இந்த பூஜை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. முன்னாடி நாள் எல்லாம் பேசி வச்சுட்டாங்க. நம்ம நாலு மணிக்கு எழுந்துக்கணும், மூணு மணிக்கு எழுந்துக்கணும், குளிச்சிடணும், கிளம்பிடணும், இதெல்லாம் எடுத்துக்கணும், இத்தனை மணிக்கு எல்லாரும் கிளம்பிடணும் கரெக்டா, அப்பதான் விடியறதுக்குள்ள அங்க போய் நம்ம இந்த பூஜையை பண்ண முடியும்னு எல்லாம் பேசி பிளான் பண்ணிட்டாங்க. இப்போ எழுந்து வர்றப்போ சில பேர் தூங்குறாங்க. கிளம்பி வந்த பெண்கள் தூங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களை எழுப்பி, இன்னமும் எழுந்துக்கலையா, வா பூஜைக்கு நேரம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போறாங்க. இதை துயில் எழுப்பும் பாடல்களாக இருக்கு. இந்த திருவெம்பாவை இருபது பாடல்கள்ல முதல் எட்டு பாடல்கள் இப்படி துயில் எழுப்பக்கூடிய பாடல்களாக இருக்கு. யாரை துயில் எழுப்பணும்? மணிவாசக பெருமான் நம்மைத்தான் துயில் எழுப்புறார். உலக வாழ்க்கையில இருக்கக்கூடிய நாமெல்லாம் இரவு இரவுல இருக்கோம், அதாவது அஜ்ஞானத்துல இருக்கும், இருட்டுல இருக்கும். நம்மளை இறைவனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு வழிபடுறதுக்கு வாங்க அப்படின்னு வெளிச்சத்தை நோக்கி, பகலை நோக்கி கூப்பிடுறார். இரவு முடிஞ்சிடுச்சு, பகல் வந்துடுச்சு, இன்னமும் உறங்கிட்டு இருக்கீங்களா, எழுந்து வாங்க அப்படின்னு நம்மளை கூப்பிடக்கூடியதாக இந்த பாடல்கள் இருக்கு. இப்படி உரையாடலாக, அற்புதமான உரையாடலாக இருக்கும். ஒவ்வொரு பெண்ணும் ஒரு பெண்ணை எழுப்புறதும், அந்த பெண் அதற்கு மறுத்து அதுக்கு மறுமொழி சொல்றதும் ரொம்ப அழகான உரையாடல் பாணியில இந்த திருவெம்பாவை பாடல்கள் இருக்கும். மேலோட்டமா பார்த்தோம்னா அண்ணாமலையார் திருவீதி உலா வரப்போறார், நம்ம வீட்டு வாசல் வரைக்கும் வரக்கூடிய அவரை தரிசிக்காம இன்னமும் தூங்கிட்டு இருக்கையே, அதிகாலையில எழுந்து குளிச்சு அவரது பாதம் பணிவாயாக அப்படின்னு தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்ணை ஒரு தோழி எழுப்புறது திருவெம்பாவை பாடல்கள். நம்மளை எல்லாரையும் இறைவனை அறியாமல் இருக்கக்கூடிய தூக்க நிலையில இருக்காதீங்க, நீங்க எழுந்து இறைவனை அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு நம்மளை மணிவாசக பெருமான் கூப்பிடுறார். அஞ்ஞானமாகிய இருட்டில் இரவில் இருக்கக்கூடிய நம்மளை ஞானமாகிய சூரியனை நோக்கி கூப்பிடுறார் அப்படின்னு நமக்கு இறை உணர்வை ஊட்டணும் அப்படிங்கிறது மணிவாசக பெருமானுடைய பெரு நோக்கமாக இந்த பாடல்கள் இருக்கு. திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படிங்கிறதுக்கு சான்றாக இந்த பாடல்கள் அவ்வளவு இனிமையாகவும் சொல் பாடணுங்கிறதுக்கு அந்த பொருளை தெரிஞ்சுக்கிட்டா அது நமக்கு மனசுக்குள்ள எவ்வளவு ஆழமாக ஒரு பக்தியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு அப்படிங்கிறதையும் நாம பார்ப்போம். திருவெம்பாவை பாடல்கள் ஒன்றொன்றாக ஒரு நாளைக்கு நாம பொருளோடு சிந்தித்து ஆனந்தம் அடைவோம். சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha.